விராட் கோலி வெறும் ஜீரோ, வா மோதி பாப்போம், இந்தியாவுக்கு பாகிஸ்தான் வீரர் சவால். ஐசிசி நடத்தும் ஒன்பதாவது சாம்பியன்ஸ் டிராபி பாகிஸ்தான் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளில் ஹைபிரிட் முறையில் நடைபெற்று வருகிறது. இந்திய அணியை தவிர மற்ற அணிகள் பாகிஸ்தான் நாட்டில் விளையாட ஒப்புக்கொண்ட வேளையில் இந்திய அணி மட்டும் பாதுகாப்பு பிரச்சினை காரணமாக துபாய் மைதானத்தில் மட்டுமே அனைத்து போட்டிகளையும் விளையாடி வருகிறது. இதன் காரணமாக இந்திய அணி ஒரே மைதானத்தில் விளையாடுவது அந்த அணிக்கு கூடுதல் சாதகத்தை கொடுத்து வருவதாகவும், இதனால் இந்திய அணி எளிதாக அனைத்து போட்டியிலும் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றும் என்றும் பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். மேலும் இப்படி இந்திய அணி துபாயில் மட்டுமே விளையாடுவது குறித்து பல பாகிஸ்தான் முன்னாள் வீரர்களும் தங்களது விமர்சனத்தை வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் IPL மூலம் இந்தியாவை அடக்குவதே ஒரே வழி என பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் இன்சமாம் உல் ஹக் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசுகையில், இந்திய அணி அவர்களுக்கே சாதகமான சூழல்களில் விளையாடும் விதமாக ஐசிசி ஏற்பாடுகளை செய்கிறது. இந்தியா எந்த சூழலிலும் மற்ற அணிகளை அவர்கள் நாட்டில் விளையாட வைக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தங்கள் நாட்டு வீரர்கள் வெளிநாட்டு லீக்குகளில் விளையாடுவதில்லை. இதை மாற்றுவதற்கான ஒரே வழி IPL தொடரை எதிர்ப்பதுதான் என தெரிவித்த பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் இன்சமாம் உல் ஹக், அனைத்து நாட்டு வீரர்களை IPL தொடரில் விளையாட அனுமதிக்காமல் தடுப்பதே இந்தியாவுக்கு சரியான பதிலாக இருக்கும் என தெரிவித்தார் இன்சமாம் உல் ஹக். மேலும் முன்னாள் பாகிஸ்தான் வீரர் சக்லைன் முஸ்தாக் இந்தியாவிற்கு சவால் ஒன்றை விடுத்துள்ளார். அதில், இந்தியா உண்மையாகவே நல்ல Cricket அணி என்றால் பத்து டெஸ்ட், பத்து ஒருநாள், பத்து T 20 போட்டிகளில் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடுங்கள். அப்போது யார் சிறந்தவர் என்பது தெளிவாக தெரியவரும். நமது பிரச்சனைகளை தீர்த்து சரியான வழியில் சென்று சரியாக தயாரானால் இந்தியாவுக்கும் இந்த உலகுக்கும் பாகிஸ்தான் திடமான பதிலை சொல்ல முடியும் என சவால் விடும் நோக்கில் பேசியுள்ளார் சக்லைன் முஸ்தாக். இந்த நிலையில் பாகிஸ்தான் சொந்த மண்ணில் நடைபெற்ற ஐசிசி தொடரில் ஒரு வெற்றியை கூட பெறாத அணி என்ற மோசமான உலக சாதனையை செய்தது. பாகிஸ்தான் தோல்விக்கு பேட்டிங் துறையின் நம்பிக்கை நட்சத்திரம் பாபர் அசாம் சுமாராக விளையாடியது முக்கிய காரணமானது. குறிப்பாக நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியில் மிகவும் மெதுவாக விளையாடிய அவர் தோல்விக்கு காரணமானார். மேலும் பரம எதிரி இந்தியாவுக்கு எதிரான போட்டியிலும் இருபத்தி மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்த பாபர் அசாம் தொடர்ந்து சொதப்பலாகவே செயல்பட்டு வருகிறார். அதனால் சோயப் அக்தர், முகமது ஹபீஸ் போன்ற முன்னாள் பாகிஸ்தான் வீரர்கள் விராட் கோலி மட்டும்தான் உண்மையான கிங் என்றும் பாபர் அசாம் ஃப்ராடு என்று அக்தர் கடுமையாக விமர்சித்தார். இந்த நிலையில் பாபர் அசாமுடன் ஒப்பிடும்போது விராட் கோலி வெறும் ஜீரோ என்று முன்னாள் பாகிஸ்தான் வீரர் மற்றும் பயிற்சியாளர் மோசின் கான் உருட்டலான கருத்தை தெரிவித்துள்ளார்.
உங்கள் dinaseval.